அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அறிவார்ந்து சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் பல சிந்தனைகளும். அறிவு என்பது தெய்வத்தின் நிலை. தெய்வம் என்பது அன்பும் கருணையுமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவு என்பது அன்பும் கருணையும். ஒருவர் அறிவாளி அப்படின்னு சொல்றோன்னா அவங்க படிச்சிருக்காங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, வசதியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அறிவாளி கிடையாது. யார் ஒருவர் அன்பும் கருணையுமாக இருக்கிறார்களோ அவர்தான் அறிவானவர். அறிவானவங்க விட்டு கொடுப்பாங்க, அறிவானவங்க பொறுமையா இருப்பாங்க, அறிவானவங்க சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க, அறிவானவங்க அன்பும் கருணையுமாக இருப்பார்கள். முழு அறிவு, பிள்ளை, சிறு பிள்ளை கூட இல்லாதவர்கள், அணு அளவும் குறையில்லாத பேரறிவாளன் தான் அந்த இறைவன். அந்த இறைவனின் குணமே பேரறிவு, பெரும் கருணை, பேராற்றல், வற்றாத இருப்பு. எவ்வளோ மனிதர்கள் பிறந்துட்டே இருக்கிறாங்க, எவ்வளோ உயிர்கள் வளர்த்துட்டே இருக்கு. ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன இவ்வளோண்டு அரிசி அல்லது இவ்வளோண்டு ஒரு சின்ன அணு அளவு சர்க்கரை எங்கேயோ இருக்கு. கோடிக்கணக்கான எறும்புகள் எங்கிருந்து உருவானது? வற்றாத இருப்பு இல்லையா அந்த இறை? அந்த இறையில இருந்து வந்துகிட்டே இருக்கு. வற்றாத இருப்புக்கு சொந்தக்காரன், பேரறிவானவன், பேராற்றல் மிக்கவன், காலத்திற்கு கட்டுப்பட்டவன். காலத்தின் பொருட்டு எல்லாமே நடக்கும். நாம செய்யற செயல்களுக்கான விளைவு காலத்தின் பொருட்டு தான் தீர்மானிக்கப்படுகிறது. காலம்தான் கொடுக்கிறது. இறைவன் காலமாக இருக்கிறான். இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வாசித்த ஒரு சிறு பகுதி, ஒடிசால இருக்கக்கூடிய மகாபாரதம். அது வந்து திரௌபதியின் சரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரௌபதியின் பார்வையில எழுதப்பட்டது. திரௌபதி கடைசியா அந்த போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே கைலாயத்துக்கு மோட்சம் தேடி போறாங்க. போறப்போ திரௌபதி கொஞ்சம் கால் இடறி விழுந்துடுவா. அப்ப அவளை தூக்குறதுக்காக ஒருத்தர் கை கொடுக்குறப்போ இன்னொருத்தர் வந்து, விடு அவ வேண்டாம், நம்ம எல்லாரும் போலாம். ஏன் அப்படின்னா, அவ அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அர்ஜுனனை மட்டும்தான் அவ காதலிச்சிருக்கா. அதிகமா அவனை மட்டும்தான் காதலிச்சிருக்கா. அவ அக்கறையெல்லாம் அர்ஜுனன் மேலதான். அஞ்சு பேருக்கும் ஈக்குவலா அவ கொடுக்கல. ஏதோ சொத்து கொடுக்காத மாதிரி சொல்றான், ஈக்குவலா அவ கொடுக்கல. அவ இங்க இருக்கட்டும், அவ மோட்சத்துக்கு தகுதியானவள் கிடையாது, எல்லாரும் போலான்னு எல்லாரும் போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க. எழுந்த திரௌபதி சொல்லுகிறாள், ஒரு நாலஞ்சு வரி தான் இருக்கும். திரௌபதி என்ன சொன்னா தெரியுமா கடவுள்கிட்ட? இறைவா, எனக்கு மோட்சம் வேண்டாம், நான் பிறக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த பிறவி இல்லாமை அப்படிங்கிற ஒரு விஷயமே எனக்கு வேண்டாம். நான் மீண்டும் பிறக்கணும், ஒரு முறையாவது பிறக்கணும், பெண்ணா பிறக்கணும், ஒருவனுக்கு மட்டும் மனைவியா பிறக்கணும். சராசரி சாமானிய பெண்ணுடைய ஒரு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கணுமோ அப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கணும். இது அவளுடைய வேண்டுதலாக அந்த நூல்ல இருந்தது. முழுமையான நூலை நான் இன்னும் வாசித்து முடிக்கல. ஆனா இந்த ஒரு பகுதி இருக்கு இல்லையா, எவ்வளோ ஆழமான நுணுக்கமான பகுதி.
நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இங்க இருக்கக்கூடிய மதங்களும் மார்க்கங்களும் வழிமுறைகளும் வழிபாடுகளும் இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே மனிதனால் உருவாக்கப்பட்டது, பிறந்த மனிதனால் உருவாக்கப்பட்டது. இறைநிலையின் தன்மாற்ற நிலையான இருக்கக்கூடிய இங்க எல்லாமே இறைநிலையின் தன்மாற்றம் தான். அதற்கெல்லாம் இல்லாத ஒரு கூடுதல் சிறப்பு பண்பு இந்த மனுஷனுக்கு இருக்கு. இந்த மனுஷன் நினைச்சா இறையை உணரலாம், வினைப்பதிவுகளை எல்லாம் களையலாம். ஒரு நாய்க்கு தன்னுடைய பெயர் நாய், தன்னுடைய இனம் நாயின்னு தெரியாது. ஆனா எனக்கு நான் மனுஷன் தெரியும். என்னுடைய இலக்கு அந்த இறையை அடைவது என்பது எனக்கு தெரியும். அந்த நாய்க்கும் எனக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். இந்த மனிதனால் இறையை உணர முடியும். இங்க இருக்க எல்லாமே இறைதான். ஆனா தனக்கு தான் இறைன்னு தெரியாது. இந்த மனிதனுக்கு மட்டும் தெரியும். முடிந்தால் முயற்சி செய்தால் உணரலாம். இந்த ஒரே ஒரு வேறுபாடு தான் இருக்கு. அதனால நாம ஒரு விஷயத்தை தலைக்கு மேல வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னா அதுல கொஞ்சம் அறிவார்ந்து சிந்திச்சு பார்க்கணும். அதற்கு தகுதியானதா? எதையும் குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் கிடையாது இந்த பதிவு. இங்கு நிறையான ஒரு விட ஒரு விடயம் இருக்கு அப்படின்னா கிடையாது. பெரும் நிறையாக ஒரே ஒரு நிலை மட்டும்தான் இருக்க முடியும். அது இறைநிலை. அதுல இருந்து வந்த எல்லாமே ஒரு மனிதன் கிட்டேயே இவ்வளவு குறை இருக்குன்னா அந்த மனிதனால உருவாக்கப்பட்டது கிட்ட எவ்வளவு குறைகள் இருக்கும். நமக்கு கொடுக்கப்பட்ட நூல்களாக இருக்கட்டும், மதங்களாக இருக்கட்டும், மார்க்கங்களாக இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், அதெல்லாம் நமக்கு நல்லது கொடுக்குது. நம்ம எல்லாம் மனிதம் என்கிற இனத்தோட ஒன்றிணைத்து வைத்திருக்கிறது. நம்ம நம்ம கிட்ட ஒரு மனித பண்பை கொடுக்குது, நம்ம கிட்ட அன்பை கொடுக்குது, கருணையை கொடுக்குதுன்னா அதை ஏத்துக்கலாம், சந்தோஷமா ஏத்துக்கலாம். ஆனா ஒரு பிரிவினையை கொடுக்கறது, ஒரு போட்டி பொறாமையை கொடுக்கறது, மார்க்கங்களா பிரிச்சு விடுது அப்படின்னா அதை நாம ஏத்துக்கலாமா? ஓஷோ அவர்களுடைய வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை. நான் புத்தகங்களை நேசிப்பேன், சமய ஏடுகளை அல்ல. ஏன்னா புத்தகங்கள் மாற்றங்களை உள்வாங்கிக் கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும், சமய ஏடுகள் ஏற்பதில்லை அப்படின்னு ஓஷோவுடைய வரிகள் இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள். ஒரு புத்தகமாக நான் கீதையையும் பைபிளையும் குரானையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறேன். அது புத்தகம் அவ்வளவே. ஆனா ஒரு ஏடுகளாக, சமய ஏடுகளாக இந்த கீதை வைத்திருக்கிற கையானது பைபிள் வைத்திருக்கிற கையை பார்த்து ஒரு கோபமோ ஒரு பொறாமையோ ஒரு பகையோ வந்துட்டு அப்படின்னா இந்த கீதைக்கும் அந்த பைபிளுக்கும் ஒரு அர்த்தம் இல்லாமல் அல்லவா போகும். இயேசுநாதர் கிட்ட வந்து ஒரு பொண்ணு அழைச்சிட்டு வந்து, இவ வந்து ஒரு தாசி பெண், விபச்சாரம் செய்யக்கூடியவள், இவள் வந்து பெரிய பாவம் பண்ணிட்டா. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சட்டம் என்னன்னா இப்படி பாவம் பண்றவங்களை கல்லால அடிச்சே கொல்லணும். இயேசு மறுமொழி சொல்லவே இல்லை. இயேசுபிரான் என்ன பண்ணார்? அப்படியே கீழே குனிஞ்சு உட்கார்ந்து ஏதோ எழுதினார் மண்ணுல. எல்லாரும் எட்டி பாக்குறாங்க, என்ன எழுதுறாரு? இங்க இருக்கிறதுல யார் எந்த பாவமுமே செய்யலையோ அவன் முதல் கல்லை எறியட்டும் அப்படின்னு. யாராலையாவது எறிய முடியுமா? தன்னை சித்திரவதைப்படுத்தியவர்களை கூட மன்னித்து விடுன்னு வேண்டின மகான் இயேசுபிரான். அப்ப அவரை பின்தொடர்கிற ஒருவர் இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும்? இறையின் அம்சமாகத்தான் நான் இருக்கிறேன், எல்லாமே இறைன்னு சொல்ல கிருஷ்ண பரமாத்மாவை பின்தொடர்கிற ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்?
அவனை பார்க்க வச்சு நீ சாப்பிட்டேன்னா அதுவே பெரும் பாவம், அவனுக்கு கொடுத்துட்டு நீ சாப்பிடு அப்படின்னு சொன்ன நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடிய ஒருவன் எப்படி இருக்கணும்? இந்த உலகமே இறைவன் தான். இறைவனுக்கு அந்நியமா அங்க எதுவுமே இல்லை. அந்த இறையை உணர். இந்த உடல் நீ கிடையாது அப்படின்னு சொன்ன ரமணரை பின்பற்றவங்க, புத்தரை பின்பற்றுகிறவர்கள் எல்லாரும் ஏதோ ஒன்றை பின்பற்றி கொண்டு தானே இருக்கிறோம். சரி, எதையுமே நான் பின்பற்றலை, நான் மனிதன், நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன். இந்த உடல் எங்கிருந்து வந்தது? இந்த உடலுக்கு உயிர் எங்கிருந்து வந்தது? உடல் முழுவதும் ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது எங்கிருந்து வந்தது? செயற்கையா ஒரு இதயம் செய்ய முடியுமா நம்மால? இந்த கண் பார்த்துட்டே இருக்குதே, இந்த கண்ணை கலட்டி வச்சா இந்த கண்ணுக்கு பார்வை திறன் உண்டா? அறிவு என்று நாம் எண்ணுகிற எல்லாமே மாயை, மனம், புத்தி, எதுவுமே இல்லை. அவனுக்கு அந்நியமாக இங்கு எதுவுமே இல்லை என்பதை உணரக்கூடிய அறிவு மட்டும்தான் அறிவு. எல்லோரும் ஏதோ ஒரு வழியில் செல்லுகிறோம். நான் எந்த வழியிலும் செல்லாதவன், என் வழி தனி வழி என்கிறவன் கூட தன்னை சார்ந்து செல்லுகிறான். அந்த தன், அந்த நான் கூட அங்கிருந்து வந்தது. ஆக சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் என்றாவது ஒரு நாள் ஏதோ ஒரு நொடி பொழுது கண்ணிமைக்கும் நொடியில் அந்த இறையருள் கிட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.